மத்திய கல்வி அமைச்சகம் கொடுத்த புகாரின் பேரில் நீட் தேர்வு முறைகேடு தொடர்பாக CBI வழக்கு பதிவு செய்து விசாரணையை தொடங்கியுள்ளது. இளங்கலை மருத்துவ படிப்புகளுக்கான நீட் தேர்வு கடந்த மாதம் 5ஆம் தேதி நடைபெற்றது. அதில் வினாத்தாள் கசிவு உட்பட பல்வேறு முறைகேடுகள் நடைபெற்றதாக குற்றச்சாட்டுகள் எழுந்தன. இந்த சம்பவம் நாடு முழுவதும் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இது தொடர்பாக நாட்டின் பல்வேறு பகுதிகளில் போராட்டங்கள் நடைபெற்றது. மேலும் ஏற்கனவே நடைபெற்ற நீட் தேர்வை ரத்து செய்துவிட்டு மீண்டும் தேர்வு நடத்த கோரிக்கை எழுந்தது. நீட் வினாத்தாள் கசிவு தொடர்பாக வழக்கு பதிவு செய்த பீகார் போலீசார் இது தொடர்பாக 13 பேரை கைது செய்துள்ளனர். இதற்கிடையே ஞாயிற்றுக்கிழமை நடைபெற இருந்த முதுகலை மருத்துவ படிப்புகளுக்கான நீட் தேர்வுகள் ரத்து செய்யப்படுவதாக சனிக்கிழமை இரவு தேசிய தேர்வு முகமை அறிவித்தது. இதையடுத்து இளங்கலை நீட் தேர்வு முறைகேடு தொடர்பாக CBI விசாரணைக்கு மத்திய அரசு உத்தரவிட்டது. அதைத் தொடர்ந்து மத்திய கல்வி அமைச்சகத்தின் பரிந்துரையின் அடிப்படையில் நீட் தேர்வு முறைகேடு தொடர்பாக அடையாளம் தெரியாத நபர்கள் மீது வழக்கு பதிவு செய்து CBI விசாரணை நடத்தி வருகிறது.